அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான நெல்லிக்காய் ரசம் செய்யலாங்க. நெல்லிக்காய் ரசம் செய்கிறதுக்கு ரெண்டு நெல்லிக்காய், பூண்டு பற்கள், சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை இலைகள் ஒரு அஞ்சாறு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சாச்சுங்க. இதை அரைக்கணும், பச்சையாகவே அரைக்கணும் எல்லாத்தையும். துவரம்பருப்பு ஒரு தக்காளியும் நல்லா வேக வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தக்காளியோட தோல் எடுத்துகிட்டு இந்த துவரம்பருப்பை நல்லா மசிச்சுட்டு வந்துடலாம். துவரம்பருப்பு தக்காளி மசிச்சாச்சுங்க. இப்போ பருப்பு வேக வச்ச தண்ணியும் இதோட சேர்த்துக்கலாம். பருப்பும் ஒரே ஒரு தக்காளியும் நான் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இந்த பருப்பு வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இந்த பருப்பு தண்ணி கலவையோடு சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் ரசம் ரொம்ப சுவையானதும் கூட, இரும்பு சத்து, விட்டமின் சி சத்து நிறைந்ததுங்க. தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இந்த ரசத்துக்கு நம்ம புளி சேர்க்க தேவையில்லைங்க. நெல்லிக்காயில் இருக்கிற புளிப்பு அப்புறம் தக்காளியில் இருக்கிற புளிப்பே போதுமானது. இப்போ ரசம் கொதிக்க வைக்கலாம். ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தவிர்த்திடலாம். ரசம் கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. நம்ம அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தாளிதம் ரெடி பண்ணிடலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிருக்கிறோம். அப்புறம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. ரசம் லேசாக நுரைச்சி வருதுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி இலைகள் சேர்த்துடலாம். நம்ம செய்து வச்ச தாளிப்பை சேர்த்துடலாம். ரசம் ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ட்டு இல்லைங்க, லேசாக நுரைச்சி வந்தாலே போதும். சுவையான சூப்பரான விட்டமின் சி நிறைந்த நெல்லிக்காய் ரசம் தயார். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
நம்ம சேனலில் ரசம் வெரைட்டிஸ் நிறைய செய்திருக்கோம். எல்லா ரசம் வெரைட்டிஸ் லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. செய்து என்ஜாய் செய்யுங்க. கலா கைப்பக்குவம் சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க.
And her gold is not in her. She's a